Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலும் நம்ம வசன ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். என்னன்னா, ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருப்பார். அந்த கட்டளையை நம்ம கை கொள்ளும் போது அதற்கான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா வசனங்களையும் நீங்க பாத்தீங்கன்னா ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொண்ட வசனங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு கட்டளை வைத்திருப்பார். அந்த கட்டளையை நிறைவேற்றும் போதுதான் அதற்கான ஆசீர்வாதத்தை நம்மளால பார்த்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நம்ம என்ன வசனத்தை பார்க்க போகிறோம்னா, ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராய் இருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஞான திருஷ்டிக்காரன் ஆசா ராஜாவை பார்த்து அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, கர்த்தரை தேடும்போது உத்தம இருதயத்தோடு தேடணுமா. அவரை தேடும்போது உத்தம இருதயத்தோடு நம்ம தேடும்போது கர்த்தருடைய வல்லமையை நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி நம்மளை சுற்றிலும் சரி கர்த்தர் விளங்க பண்ண வல்ல தேவனாயிருக்கிறார். ஏன்னா அவருடைய வல்லமை விளங்க பண்ணுவதற்காக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. நம்ம எங்க போனாலும் அவருடைய கண்களிலிருந்து நம்ம மறைந்து ஓடவே முடியாது. அங்க இந்த வசனம் அதுதான் சொல்லுது, நீ உத்தம இருதயத்தோடு இருந்தானா கர்த்தருடைய கண்கள் உன்னை நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னொன்னு என்னன்னா, நீங்க உத்தம இருதயத்தோடு இல்லைன்னா தான் அங்க சொல்லி இருக்கிறது, இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். நம்முடைய வாழ்க்கையில தேவையில்லாத யுத்தங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். எதற்கு இதற்கான காரணம் என்னன்னா, அவரை உத்தம இருதயத்தோடு நம்ம தேடாமல் இருக்கிறது தான். இன்றைக்கு ஒரு பொருத்தனையோடு நம்ம இரவு படுக்கைக்கு போகலாம். என்னன்னா, ஆண்டவரே இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே எனக்கு நீங்களும் வேணும் உலகமும் வேணும்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன். இன்றைக்கு என்னை நான் மாற்றிக் கொள்கிறேன். உம்மை உத்தம இருதயத்தோடு தேடுகிறதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. உம்மை தேடி நான் வரும்போது நீங்க என்னை பார்த்துப்பீங்களே, நீங்க என் கரத்தை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? என்னுடைய குறைகள் தான் என்னை சுற்றிலும் என்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் என் தனிப்பட்ட வாழ்க்கையை சுற்றிலும் எழும்புகிற யுத்தங்களுக்கான காரணம். இன்றைக்கே நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒரு ஒப்புதலோடு இந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கீங்க. இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் அந்த வசனத்தை தியானித்தோமே, ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல தியானித்தோமே. ஆண்டவரே உம்மை ஆண்டவரே உத்தம இருதயத்தோடு தேடும்போது எங்களுக்கு சமாதானம் உண்டு. உம்மை உத்தம இருதயத்தோடு தேடும்போது உம்முடைய வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில விளங்கும். உம்மை உத்தம இருதயத்தோடு நாங்கள் தேடும்போது எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குமே. உம்முடைய கண்கள் எங்கள் மேல நோக்கமா இருக்குமே. அப்பா, நீங்க எவ்வளவு பெரிய பிரிவிலேஜ் வச்சிருக்கீங்க ஆண்டவரே. ஆனாலும் நாங்க அதை அறியாமல் ஆண்டவரே உலகத்துக்கும் நாங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டோம், உம்முடைய காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீ வாந்தி பண்ணி போடுகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில ஆண்டவரே உம்மை ஒருமுகமாய் நாங்கள் பற்றி கொள்ள உத்தமத்தோடு உம்மை பிடித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இந்த இரவுல யார் யார் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ, எத்தனை பேர் குடும்பத்துல பிரச்சனை, ஏன் இந்த பிரச்சனை வந்தது சொல்லிட்டு நிறைய பேர் அழுது கொண்டே படுத்துட்டு இருப்பாங்க ஆண்டவரே. நிறைய பேர் யோசிச்சு உட்கார்ந்து இருப்பாங்க ஆண்டவரே. இன்றைக்கு நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி. உங்களை நாங்க உத்தம இருதயத்தோடு தேட எங்களுக்கு உதவி செய்யுங்க. யார் யார் என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்களோ, காலை எழுந்துக்கும் போது அந்த பிரச்சனைகள் ஆண்டவரே பனியை போல மறைந்த மறைந்து போக கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க ஆண்டவரே. தீர்க்காயுசு நாட்களை நீங்க கூட்டி தாங்க ஆண்டவரே. அப்பா காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. உத்தம இருதயத்தோடு உம்மை நாங்கள் தேட உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.